இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஆரோக்கியமான கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. டயபெட்டிஸ் இல்லாதவங்களுமே இதை சாப்பிடலாம். இது வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இன்றைக்கி ஆரோக்கியம் நிறைஞ்ச ஆவாரம் பூவை வச்சு தான் நம்ம கூட்டு செய்ய போகிறோம். வாங்க நம்ம இந்த கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு 1/4 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு செவந்ததும் ஒரு பச்சை மிளகாவை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பல் பூண்டை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்கிற ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். 1/4 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ ஆவாரம் பூ இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. பாசிப்பருப்பு 50 கிராம் போல் நான் வந்து வேக வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கணும். பாசிப்பருப்பு ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க. ஒரு விசில் போட்டால் போதும். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு மலர்ந்த மாதிரி வெந்துடும். இந்த பாசிப்பருப்பை இதோட சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். கூடவே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்த பின்னாடி ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட நான் ஒரு 2 கீத்தளவுக்கு தேங்காவை திருகி வச்சிருக்கிறதையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. 1/4 ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தலையை சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான ஆவாரம் பூ கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஆவாரம் பூ கூட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.